இயேசுவின் பிரியமான அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். சொல்ல கிடக்கு நிறைய அப்படிங்கிற அந்த எபிசோடு வழியா நூற்றி ஓராவது எபிசோடை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில பேருக்கு நம்ம thanks பண்ணணும். ஏன்னா நூறு எபிசோடு இதில் போயிருக்குல்ல, சொல்ல கிடக்கு நிறைய அப்படிங்கிறதுல நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அந்த நபர்களுக்கெல்லாம் நம்ம வந்து நன்றி சொல்லணும். முதல்ல இந்த எபிசோடை இப்படிலாம் ஆரம்பிச்சு இதன் வழியா நீ இறைவார்த்தையை சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு உந்துதலை கொடுத்த உன் இந்த சேனலை ஆரம்பிச்ச ஃபாதர் மோசஸ் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன். ஃபாதர் அப்படின்னு சொல்றதை விட ஒரு தம்பி அப்படின்னு சொல்லி அந்த உறவோட சொல்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பாசமான ஒரு வார்த்தையை சொல்லும் போது மனசுல ஒரு சந்தோஷம், நம்மளுக்கு ஒரு தம்பி இருக்காப்லையே அப்படின்னு. கூட பிறக்காத ஒரு உறவா இருந்தாலும் கூட பிறக்கிற பிறந்த ஒரு உறவா அக்கா இப்படி செய்யுங்க, அக்கா அப்படி செய்யுங்க அப்படிங்கிறதெல்லாம் நிறைய உந்துதலை கொடுத்து என்னை உற்சாகப்படுத்தி இந்த எபிசோட என்னைய செய்ய வச்ச செய்ய வைக்கிறதுக்கு உந்துதலா இருந்த தம்பி மோசஸ் அவர்களுக்கும் அது அதன் அதுக்கு மேல இன்னும் என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த உந்துதலை இந்த சேனலை ஆரம்பிச்சு இப்படி ஒரு இறை செய்தியை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சிஸ்டர் நிம்மி அவர்களுக்கு ஒரு உந்துதலை கொடுத்த ஃபாதர் மோசஸ் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஃபாதர் ரொம்ப நன்றி, தம்பி ரொம்ப thank you. அடுத்தது இந்த நூறு எபிசோட வந்து செம்மையா செஞ்சிருக்காங்க சிஸ்டர் நிம்மி. எப்படின்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான செய்தியை, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான இறை செய்தியை, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமான பைபிள் வசனங்களை சொல்லி இறை வார்த்தையை சொல்லி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல அவங்க பார்த்ததை கண்டதை அவங்க அனுபவிச்சதை சொல்லியிருக்காங்க சிஸ்டர் நிம்மி. நூறு எபிசோடையும் செம்மையா செஞ்சிருக்காங்க சிஸ்டர் நிம்மி. அதனால சிஸ்டர் நிம்மி, நீங்க அருமையா நூறு எபிசோட வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. இந்த நூறு எபிசோடுமே மக்கள் வந்து உங்களை நிறைய வரவேற்றிருக்காங்க. அந்த நூறு எபிசோடுக்கும் உங்களை நிறைய வரவேற்றது மட்டும் இல்லாம உங்களை நிறைய பாராட்டியிருக்காங்க. உங்களுக்கு மிக்க மிக்க ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வாய்ப்பும் உங்க வழியா கடவுள் எனக்கு கொடுத்தாரு. அந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. இதை தொடர்ந்து நீங்களும் செய்யுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி தம்பி மோசஸும் நீங்களும் எனக்கு பெரிய உற்சாகமூட்டி இந்த எபிசோடு ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பெரிய உந்துதலா வழிகாட்டியா ரெண்டு பேருமே இருந்திருக்கீங்க, தம்பியும் நீங்களும். அதனால சிஸ்டர் நிம்மி அவர்களுக்கும் தம்பி மோசஸ் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்றேன். இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நூத்தி ஓராவது எபிசோடு அப்படின்னா எனக்கு இது முதல் எபிசோடு. சொல்ல கிடக்கு நிறைய அப்படிங்கிற அந்த எபிசோட்ல இன்னைக்கு நான் ஆரம்பிக்க போறது ஃபர்ஸ்ட் எபிசோடு என்னைய பொறுத்த வரைக்கும். அப்ப இன்னைக்கு என்ன செய்தியை நான் சொல்ல போறேன் அப்படின்னா, ஒன்றின் தொடக்கம் இல்ல அதன் முடிவே கவனிக்கத்தக்கது அப்படிங்கிற அந்த இறை வார்த்தையை, அதாவது சபை உரையாளர் ஏழாவது இயல் அதிக இறை வசனம் எட்டு, இந்த இறை வார்த்தையை மையப்படுத்தி சபை உரையாளர் ஏ இயல் ஏழு இறை வசனம் எட்டு, ஒன்றின் தொடக்கமல்ல அதன் முடிவே கவனிக்கத்தக்கது என்று சபை உரையாளர் கூறுவது போன்று இன்னைக்கு ஆரம்பிச்ச இந்த தொடக்கமான இந்த எபிசோடு, இந்த சொல்ல கிடக்கு நிறைய அப்படிங்கிற இந்த செய்தியில முதல்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நூறு எபிசோட ஆரம்பிச்ச சிஸ்டர் நிம்மி அவர்களுக்கு, நூறு எபிசோட சத அடிச்ச சிஸ்டர் நிம்மி அவர்களுக்கு, ஃபாதர் மோசஸ் அவர்களுக்கு இதை இந்த செய்தியெல்லாம் கொடுத்து இப்படியெல்லாம் மக்கள்கிட்ட போய் நம்ம இறைவார்த்தையை போய் மக்கள் மனசுல துணிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆஹ் ஒரு உந்துதலை கொடுத்து, உன் இறைவன் உந்துதலை கொடுத்து இதன் வழியா இந்த இறைவார்த்தை செய்தியை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்ல. அப்ப இந்த இவர்களுடைய கா இவர்களுடைய அந்த முன் முயற்சிக்கு, இவங்களுடைய முன்னேற்றத்திற்கு, இவங்களுடைய உந்துதலுக்கு மிக்க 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 நன்றியை திரும்பி நான் சொல்றேன் இந்த இறைவார்த்தை வழியா. ஒன்றின் தொடக்கமல்ல அதன் முடிவே கவனிக்கத்தக்கது அப்படிங்கிற அந்த இறைவார்த்தையை வந்து தன்னகத்தே கொண்டு அந்த சிஸ்டர் நிம்மி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சிருப்பாங்க அப்படிங்கறது நான் பார்த்ததில்ல. ஆனா அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய ஒவ்வொரு நாலு எபிசோடையும் நான் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருக்கும். ஆஹ் அப்படி ஜாலியா ஆஹ் என்னமோ சொந்தக்காரவங்கள்ட்ட பேசி இருக்க மாட்டேன், அவங்க பேசின அந்த விதம்லாம் வந்து ரொம்ப அருமையான ஒரு இது. அப்ப அதனுடைய முடிவை வந்து செம்மையா முடிச்சிருக்காங்க. அப்ப நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறது முக்கியம் இல்ல, அதை முடிக்கிறது முக்கியம். அதை முடிக்கும் போது எந்த எவ்வளவு நிறைவோட எவ்வளவு ஒரு பிரம்மாண்டத்தோட நம்ம முடிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம். அப்ப என்னைக்கு ஆரம்பிச்ச இந்த நாளும் ஒன்றின் தொடக்கம் அல்ல, இதனுடைய தொடக்கம் இறைவன் கொடுத்த ஆசீர்வாதம். இந்த ஆசீர்வாதத்தினோட வந்து நான் இந்த எபிசோட ஆரம்பிக்கிறேன். இந்த தொடக்கம் அல்ல, அதன் முடிவே கவனிக்கத்தக்கது. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இறுதி வரைக்கும் இறைவன் நம்மோடு உடன் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இன்றைய நாளுக்கான ஆசீர்வாதம். ஆக அன்பு உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த எபிசோடு வழியா உங்களை வந்து நான் பார்க்க போறேன் ஒவ்வொரு நாளும். என்னைய எப்படி சிஸ்டர் நிம்மியை வந்து வரவேற்றீங்களோ அதே போல என்னையும் வரவேறுங்க. எப்படி நிம்மி சிஸ்டர் வந்து நீங்க சொந்தங்களா எது நினைச்சுக்கிட்டீங்களோ அதே போல நானும் உங்களுடைய குடும்பத்துல ஒருத்தர், நானும் உங்க குடும்பத்துல ஒரு உறவினர், ஒரு அக்கா, ஒரு தங்கச்சி, ஒரு ஒரு சிஸ்டர் எப்படியோ வச்சுக்கோங்க. ஆனா நானும் உங்களுடைய உறவுகள்ல நானும் ஒரு ஆள் அப்படிங்கிறத எனக்கும் அவங்களுக்கு கொடுத்த அதே ஆதரவை எனக்கும் கொடுங்க அப்படிங்கிறத சொல்லி என்னுடைய தொடக்கமான இந்த இந்த இன்றைய நாளை வந்து உங்களுடைய நினைவுகள்ல பதிவிடுறேன். சபையுரையாளர் ஏழு அதிகா அதிகாரம் ஏழு இறைவசனம் எட்டை வந்து உங்களுடைய மனசுல பதிவிடுறேன். ஒன்றின் தொடக்கமல்ல அதன் முடிவே கவனிக்கத்தக்கது. இந்த எபிசோடு வழியா நாமளும் நீங்களும் நம்ம நேரா பார்ப்போம், பேசுவோம், நிறைய விஷயங்களை நம்ம ச ஷேர் பண்ணிக்குவோம். கடவுள் நம்மோடும் உங்களோடு என்னோடும் உங்களோடு எப்போதும் இருக்கிறதுக்கு உடனிருக்கக்கூடிய அந்த இறைவனுடைய கரம் பிடிச்சு இந்த எபிசோடு வழியா போவோம். Okay, bye.